இவிஎஸ்லேருந்து வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. என்ன வேலைனா வந்து டீச்சிங் அண்ட் நான் டீச்சிங் ஸ்டாஃப்ஸ்க்கான வேலைகள் இருக்குது. மொத்தம் இதுக்கு வந்து 14,967 காலி பணியிடங்கள் இருக்குது. வேரியஸ் போஸ்ட் இருக்குது. இதுக்கு என்ன படிச்சிருக்கணும்னா அந்த ரெலிவெண்ட் ஃபீல்டில் உள்ள டிகிரி படிச்சிருக்கணும். எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கண்டிப்பாக வேணும். ஏஜ் லிமிட் வந்து 4/12/2025 வரை வந்து 35 வயசுலேருந்து 50 வயசு வரை உள்ளவங்க வந்து அப்ளை பண்ணலாம். எஸ்சி எஸ்டி வந்து 55 வயசு வரையும், ஓபிசி வந்து 53 வயசு வரையும் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். பே ஸ்கேல் வந்து எவ்வளோனா 18,000லேருந்து 21,000 வரை கொடுப்பாங்க. ஏஜ் லிமிட் வந்து 50 வயசு வரை ஜென்ரல் அப்ளை பண்ணலாம். எஸ்சி எஸ்டி கேண்டிடேட் வந்து 55 வயசு வரையும், ஓபிசி கேண்டிடேட் வந்து 53 வயசு வரையும் வந்து அப்ளை பண்ணலாம். இவங்களுக்கு எவ்வளோ சேலரி கொடுப்பாங்கன்னா 18,000த்துலேருந்து 2,10,000 வரை சேலரி கொடுப்பாங்க. எப்படி வந்து செலக்ட் பண்ணுவாங்கன்னா டயர் 1 எக்ஸாம் இருக்கும், அப்புறமா வந்து டயர் 2 எக்ஸாம் இருக்கும், அப்புறம் typing test, computer proficiency test, அப்புறம் short hand test. Application fees வந்து எஸ்சி எஸ்டி எக்ஸ் சர்வீஸ்மேன் பிடபிள்யூடிக்கு வந்து 500 ரூபாயும், அதர் அப்ளிகண்ட்டுக்கு வந்து 2800 ரூபாயும் இருக்கும். இதை வந்து ஆன்லைனில் தான் வந்து அப்ளை பண்ண முடியும். அப்புறம் PGT, assistant engineer, finance officer, administrative officer, லைப்ரரியனுக்குலாம் வந்து அதே தான் எஸ்சி எஸ்டி எக்ஸ் சர்வீஸ்மேன் பிடபிள்யூடிக்கு வந்து 500 ரூபாயும், அதர் அப்ளிகண்ட் வந்து 2000 ரூபாயும் வந்து அப்ளை பண்ணுற ஃபீஸு. அதுக்கப்புறமா இதை என்னைக்கு அப்ளை பண்ணணும்னா அப்ளை பண்ண வேண்டிய லாஸ்ட் டேட் வந்து 4/12/2025 அன்றைக்கி தான் வந்து நமக்கு அப்ளை பண்ண வேண்டிய லாஸ்ட் டேட்.